கன்னிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. உங்களை ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சார்பாக பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு நியாயத்திற்கு உண்மைக்கு என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கன்னி ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு இருப்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்களை சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய ராசி தாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம்தான். புதுசாக ஒரு சில பிரச்சனை கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து கடைசியில் நான் மட்டும்தான் இருக்கேன், எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிட்டு போயிரு சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு நிறைய கஷ்டம் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பெரும்பாலும் கன்னி ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இது மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க முக்காவாசி கன்னி ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கண்டக சனி அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதம் பொறுத்த வரைக்கும் இந்த கண்டக சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாக குறைய போகுது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாக சனியுடைய வக்கிர பயிற்சியானது முதலாவதாக சனியுடைய வக்கிர பயிற்சி அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறதால உங்களுக்கு இந்த கண்டக சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாக குறைய போகுது. ஏன்னா சனி பயிற்சி இந்த மார்ச் மாதம் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது கன்னி ராசி வாழ்க்கையில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்பட்ட மாதிரி ஒரு சில தாக்கம் அப்படிங்கிறது முன்பின் கொஞ்சம் மாறி மாறி வந்திருக்கும். இருந்தாலும் கூட பொதுவாக எல்லா கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு மாற்றம் இரக்கம் அப்படிங்கிறது கடந்த நான்கு ஐந்து மாதங்கள் மிகப்பெரிய ஒரு சோதனை உள்பட்டு நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய மூன்று மாதம், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ளது. ஒரு நாட்கள் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு போன மாதமே பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுக்கிர பெயர்ச்சி பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கன்னி ராசி வாழ்க்கையில் ஏற்பட போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு ஒரு வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காக வேற செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி வேலை, ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒர்க் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த நாட்கள் இப்பொழுது உங்களுக்கு விரைவில் அது சாதகமாக தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாகவே தேடி வரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு அங்கே ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்கள் கூடவே நிறைய நபர்கள் வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். நிறைய கௌரவமான போஸ்டிங் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து இருக்கும். ஆனால் எப்படி வேலை போய் சேர்ந்திருப்பாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உள்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி இனி உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, நீங்கள் எதிர்பார்த்த உயர் உயரப் போறீங்க. இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்துகள் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனைகள் அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் Kanni ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும். ஆனால் ஆண்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா Kanni ராசிக்காரங்க ஆண்கள் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருக்க கூடாதா, இந்த நேரம் கல்யாணம் ஆயிருக்குமே, வயசு முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது ஆகி இன்னும் இன்னும் கல்யாணம் ஆகாமல் ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆண்கள் நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கீங்க. எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையப்போகுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்த கன்னி ராசிக்காரங்க ஆண்களே பெண்களே அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் யோசித்து குழப்பத்தில் இருக்கீங்க. ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து இருபத்தி ஆறு அடியெடுத்து வைக்கும்போது அந்த மூன்று மாதத்தில் உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. உடல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனம் சார்ந்த பிரச்சனை எதாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை நிவர்த்தியாக போகுதுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் மறுபடியும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் இணைந்து காலகட்டத்தில் காதல் ராசின்னா அது கன்னி ராசி. அது பெரும்பாலாக காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் உங்கள் காதல் தோல்வி அடைஞ்சிருக்கும். ஏகோ பிரச்சனை, நிறைய சண்டைகள், நிறைய சச்சரவுகள், திடீர்னு ஒரு பிரச்சனை வரும். அதன் மூலம் உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்கள் காதலை தவ தடையாக இருந்திருப்பாங்க. ஜாதி மதம் எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விதமான காதல் தடையாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்பவும் சிரமப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புது வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் அப்ப பிரச்சனை அனைத்துமே முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு கன்னி ராசிக்காரங்களை பார்த்து கேட்பீங்க, எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரைக்கும் பிஸ்னஸ் லாஸாக இருக்குது, பொருளாதாரத்தில் மிகவும் சிரமப்பட்டு இருப்பீங்க. நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதிதான உறவுகள், புதிதான காதல், புதிதான நண்பர்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகிறாங்க. இவர்கள் மூலம் ஒரு தடுமாற்றங்கள் இத்தனை நாட்களாக இருந்த உங்களுக்கு புதிய உறவுகள் எல்லாம் வந்து ஒரு சப்போர்ட், ஒரு பேலன்ஸ் பண்ண போகிறாங்க. நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் ஒரு துணை இருக்க போகிறாங்க உங்களுக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ராசிக்கு எல்லாமே அமோகமாக அமையும்.